அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. குறிக்கோள்தான் வாழ்க்கையை வெற்றியாக்கும். வாழ்க்கையில் சில பேருடைய வளர்ச்சியும் அவர்களுடைய திறமையும் பார்த்து வியந்திருப்போம். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பார்கள். படிக்கும் வயதில் படிப்பையும் குறிக்கோளும் தான் நம் வாழ்க்கையை வெற்றியாக்க முடியும். ஆனால் குறிக்கோள் இல்லாமல் நாம் எதையும் சாதித்துவிட முடியாது என்பதுதான் உண்மை. நாம் குறிக்கோளோடு இருந்தால்தான் வெற்றியை வசமாக்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ளதான் இந்த பதிவு. வாங்க தோழர்களே, பார்ப்போம். அன்பர்களே, குழந்தைகளின் மனதை புரிந்து கொண்டு அவர்களின் குறிக்கோளுக்கு உந்து சக்தியாகவும் பக்க துணையாகவும் இருந்து வழி நடத்துவோம். முன்விட்டு பின் செல்லுவோம். நீ போ, உன்னால் முடியும், உனக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்வோம். எங்கு செல்ல வேண்டும், யாரை பார்க்க வேண்டும், செல், உன் பின்னால் உனக்கு பக்கபலமாக நான் வருகிறேன் என்று சொல்வோம். குழந்தைகளின் ஆசைகளையும் குறிக்கோளையும் நாமும் பார்ப்போம். அந்த குறிக்கோள் நல்ல செயலுக்கான குறிக்கோளா, நல்ல ஆசையா இருக்கிறதா என்பதை நாமும் கவனிப்போம். பெற்றோர்களே, குழந்தைகள் தவறான பாதையை தேர்ந்தெடுத்தாலும் அதை பற்றி புரிய வைக்க பார்ப்போம். உனக்கு வராது, உன்னால் முடியாது, இது வேண்டாம், அது வேண்டாம் என்று சொல்லாமல், சரி, ஓகே, வா, அதை பற்றி ஆராய்ச்சி பார்ப்போம் என்று சொல்லுவோம். அவர்களுக்கு அது தவறானது என்று புரிந்துவிட்டால் பின்பு நல்ல குறிக்கோளை அடைய வழிவகுத்து கொடுக்கலாம். அன்பர்களே, பிள்ளைகளுக்கு நாம் தான் வழிகாட்டி. நம்முடைய கனவு மற்றும் கற்பனைக்கு தெளிவான செயல் வடிவம் கொடுக்கும்போது அது குறிக்கோள் ஆகிறது. குறிக்கோள் ஒன்றை வகுத்து கொண்டு அந்த இலக்கை அடைய நாம் வழிகாண வேண்டும். சில பேருக்கு நிறைய ஆசைகள் இருக்கலாம். ஆனால் அதை செயல்படுத்தவோ அவர்களை ஊக்குவித்து மேலே கொண்டு வருவதற்கோ பக்கத்துணை இல்லாமல் இருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் சாதிக்க முடியவில்லையே, காலம் முடிந்துவிட்டது என்று வருத்தப்பட்டு கொண்டு இருப்பார்கள். நான் பேச்சாளராக வேண்டும், நான் ஒரு டான்சராக வேண்டும், நான் ஒரு பாடகியாக வேண்டும், இப்படி பல பேர் பல ஆசைகள் இருந்திருக்கும் இருக்கும். அதை செயல்படுத்த வேண்டும் என்ற வழியை நாம் தான் காண வேண்டும். ஒரு கனவை கண்டு கொண்டு இருப்பது வெறும் கனவாகத்தான் இருக்கும். அந்த கனவை நோக்கி பயணம் செய்ய வேண்டும். அதை நோக்கி பயணம் செய்யும் போதுதான் வெற்றி உண்டாகும். அறிவுரை கூறக்கூட ஆளில்லாமல் இருக்கலாம். பல இடையூறுகளும் வரலாம். வீட்டில் உள்ளவர்களே உனக்கு வராது, உனக்கு தெரியாது என்று தலையில் தட்டி உட்கார வைப்பவர்களாகவும் இருக்கலாம். இதையெல்லாம் மீறிதான் செயல்பட வேண்டும். நம் இலக்கை நோக்கி முதல் அடி எடுத்து வைத்தாலே போதும், இந்த பிரபஞ்சம் அதற்கான வழியை நமக்கு காட்டும். குறிக்கோளற்ற வாழ்க்கை நூலறுந்த பட்டம் போல், துடுப்பு இல்லாத படகு போல. எந்த திசையில் வேண்டுமென்றாலும் செல்லலாம். ஆனால் ஆசைப்படும் இலக்கை அடைய முடியாதல்லவா? என் குறிக்கோள் இதுதான் என நமக்கு நாமே பிரகடனம் செய்யும்போது அதை அடைவதில் முனைப்பும் மன உறுதியும் பிறக்கும்.
குறிக்கோளின் மீது நீங்கள் வைத்திருக்கும் ஆசை உங்களை ஓய்வெடுக்க விடாது, உறங்க விடாது. நீங்கள் எடுக்கும் முயற்சியில் அலுப்பும் தட்ட விடாது. எத்தனை மணி நேரம் உழைத்தாலும் சோர்வடைய விடாது. நம்மை சுற்றி இருப்பவர்கள் அவமானப்படுத்தினாலும் இளக்காரணமாக பேசினாலும் மனதை தளர விடக்கூடாது. பயம்தான் மரணம். பயத்தை காட்டக்கூடாது குழந்தைகளே. கனவுகளை சாதித்து காட்டிய பல சாதனையாளர்கள் பேச்சை கேளுங்கள் அன்பர்களே. வார்த்தைகளும் சொற்களும் செயல்களுமே நமக்கு உந்து சக்தி தரும். மாணவ செல்வங்களே, தன்னம்பிக்கைக்கும் துணிச்சலுக்கும் ஆளுமைக்கும் பேச்சாளர்களின் பேச்சை கேளுங்கள் குழந்தைகளே.
திறமைமிக்க
அவர்கள் ஆளுமையை பாருங்கள், ஆச்சரியப்படவும் வியக்க வைக்கவும் எந்த வயதில் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்து முடிக்க வேண்டும் குழந்தைகளே.
தோன்றுகிறது.
பின்பு காலம் கடந்து யோசித்தால் எந்த பயனும் இல்லை. நீ எடுத்த குறிக்கோளில் தோல்வியே அடைந்தாலும் அதுதான் உன் முதல் படி, முதல் வெற்றி என்று எடுத்துக்கொள். நம்மை நாமே சுதாரித்து கொண்டு அடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டும். யாரையும் வெற்றி கொள்வதல்ல வெற்றி, உன்னை நீயே வெற்றி கொள்வதுதான் வெற்றி. உங்களை ஈர்த்த தலைவர்களின் சாதனை புரிந்தவர்களை வாழ்க்கை வரலாறுகளை படியுங்கள். அவர்களின் உழைப்பு, துயரங்கள், பொறுமை, அவமானம், இறுதியில் அவர்கள் எட்டிய வெற்றி போன்ற விதம் உங்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும். சோர்வாக இருக்கும்போது அவர்களின் சாதனைகளை கடந்து வந்த பாதைகளை ஒருமுறை நினைத்து பாருங்கள். நமது வாழ்வில் வெற்றி பெற குறிக்கோள் மட்டும் போதாது, அதை அடைய வேண்டும் என்ற ஆர்வமும் இருக்க வேண்டும். தெரியாது என்பதுதான் ஆரம்பம். தெரியாது என்பது அவமானம் இல்லை, வராது என்பதுதான் அவமானம். நமக்கு யாரும் இல்லை என்று நினைக்காதீர்கள். எதை அடைய வேண்டும் என்று எண்ணுகிறீர்களோ அதற்கு சம்பந்தமானவர்களை சந்தியுங்கள், பேசுங்கள், கேள்வி கேளுங்கள், அதற்கு சம்பந்தமான புத்தகத்தை வாசியுங்கள், நாலு பேரை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். ஆசையை மட்டும் மனதில் சுமந்து கொண்டு வீட்டில் இருந்து எதையும் செயலாற்ற முடியாது. அதற்கான பயணத்தை நோக்கி புறப்பட்டாலே முயற்சிக்கு பலனாக இந்த பிரபஞ்சமே உனக்கு வழிகாட்டும். நீதான் உன் குறிக்கோளுக்கு முன் வர வேண்டும். பெற்றோர்களிடம் உன் குறிக்கோளை சொல், அதற்கான வழியை தேடு. முயற்சியை நாம் எடுக்காமல் ஆசையை மட்டும் மனதில் வைத்து கனவு மட்டும் பார்த்து கொண்டிருப்பதால் தான் சில பெரியவர்கள் நான் அப்படி இருக்க ஆசைப்பட்டேன், இப்படி இருக்க ஆசைப்பட்டேன், ஆனால் எதுவும் நடக்க வழியில்லை என்று புலம்பும் பெரியவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அந்த நிலை வராமல் நாம் எதை நோக்கி பயணம் செய்ய வேண்டுமோ அதை நோக்கி பயணம் செய்ய முயற்சிக்க வேண்டும். ஆரம்பத்தில் கிணற்றில் போட்ட கல் மாதிரிதான் இருக்கும். சோர்ந்து விடாதே, முயற்சியை கைவிடாதே. தினம் தினம் குறிக்கோளை நோக்கியே இருக்குமேயானால் வெற்றி நிச்சயம். ஓகே அன்பர்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.